தேர்தல் கமிஷன் எப்பொழுது நீதிமன்ற நீதியரசர்கள் இல்லாமல் தேர்ந்தெடுக்கலாம் என்ற ஒரு நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியதோ, 3 பேரில் 2 பேர் அரசை சார்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கலாம், நீதிபதி தேவையில்லை என்று என்னைக்கு சொன்னார்களோ, அது மட்டுமல்லாமல் ஒரு தேர்தல் கமிஷனராக இன்று ஒருவரை ராஜினாமா செய்ய வைத்து மறுநாள் மனு போட வைத்து அடுத்த நாள் அவரை தேர்தல் அதிகாரியாக நியமனம் செய்ததிலிருந்தே இவர்கள் தேர்தல் கமிஷனை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் கடந்த 5-6 வருடங்களாக. ஒரே எண்ணிக்கையில வாக்கு எண்ணிக்கை வெளிவந்தது. ஒரே எண்ணிக்கை எப்படி ஒவ்வொரு தொகுதியில் வரும்? அப்பவே மக்கள் கேட்டார்கள், இங்கே ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அதாவது பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தில்லுமுல் நடந்து சொன்னார்கள். அப்பவே காங்கிரஸ் முழிச்சிருக்கணும், காங்கிரஸ் முழிக்கவில்லை. நான் ஒத்துக்கொள்கிறேன்,
ஓ! காங்கிரஸ் மீது நீங்க வந்து குற்றம் சுமத்துறீங்க.
நிச்சயமா சந்தேகம் இல்லாம. Rahul Gandhi என்ன சொல்றாரு, நாங்க ஆதாரங்களை திரட்டுகின்றோம் என்று சொல்லி அதையும் திரட்டினார். திரட்டிய பிறகுதான் இப்பொழுது இந்த உண்மையான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்து விட்டது. தொடர்ந்து இது போன்ற தவறுகளை தேர்தல் கமிஷன் செய்திருக்கிறது. மோடி அரசாங்கத்துடைய உதவியால் மோடியை வெற்றி பெற செய்வதற்காகவும் பாஜகவை வெற்றி பெற செய்வதற்கும் இதை செய்கிறது என்பதை இப்பொழுது காங்கிரஸ் வந்து ஆதாரபூர்வமாக குற்றச்சாட்டி இருக்கிறது. பாஜக வெற்றி பெறணும்னு சொல்லி பாஜகவுக்கு விரோதமான வாக்குன்னு யாரு அவங்க நினைக்கிறாங்களோ, பழங்குடி மக்களையோ சில ஓபிசி குரூப்புகளையோ சில மைனாரிட்டிகளுடைய வாக்குகளை எப்படி நீக்கிறாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் பூரா பாஜக ஆதரவாளர்கள் ஆக இருக்கிறார்கள் என்று. ஏன்னா இப்ப பார்த்தோம்னா பல இடங்கள்ல வட இந்தியர்கள் வந்து பாஜக ஆதரவாக தமிழ்நாட்டில் செயல்படுறாங்க.
ம்.
இங்கே என்ன செய்யறாங்க, சேர்க்கிறாங்க, அங்கே நீக்கிறாங்க. அப்ப பாஜகவுக்கு ஆதரவாக பீகார்ல ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, மகாராஷ்டிரால ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இன்னைக்கு நன்னா நடந்தது தெரியுமா? நேற்று ஒரு செய்தி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேர்லையும் இங்க வாக்குப்பதிவு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
யார் பேர்ல? ட்ரம்ப் பேர்ல.
ட்ரம்ப் சார்.
யார் யார் பேர்லயோ இந்த தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கிற அந்த அசிங்கமான ஒரு சூழல் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. தேஜஸ்வி மேல ஒரு குற்றச்சாட்டாங்க, அவர் நேரடியாக கேட்கிறாரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு குழந்தைத்தனமான ஒரு வேலையை தேர்தல் கமிஷன் செய்கிறது என்றால் இதற்கு பின்னால் மோடி அரசு, பாஜக அரசு இருக்கிறது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஹிதாயத்துல்லா சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
சார், the special intensive revision, இந்த பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்த அந்த ஷரத்து வந்து ரொம்பவே அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வரக்கூடிய 11ஆம் தேதி தற்போது போஸ்ட்போன் செய்யப்பட்டிருக்கு. வரக்கூடிய 11ஆம் தேதி காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சிகள் முற்றுகை பேரணியை வந்து வச்சிருக்கிறாங்க டெல்லியில எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ஹெட் குவார்டர்ஸை. தொடர்ந்து இது வந்து எதிர்வினை ஆற்றிக்கொண்டே வர்றோம். அதே சமயத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு லீகல் ஃபைட்டும் ஒரு புறம் போய்கிட்டு இருக்கு. அடுத்த கட்ட போராட்டங்கள் இது மக்கள் இயக்கமாக எப்படி கொண்டு செல்ல போறீங்க? நாடு முழுக்கவும் கொண்டு வர மாதிரியான ஒரு சூழ்ச்சியும் வந்து செய்து கொண்டிருப்பதாக தகவல்கள், எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
தேர்தல் கமிஷன் எப்பொழுது நீதிமன்ற நீதியரசர்கள் இல்லாமல் தேர்ந்தெடுக்கலாம் என்ற ஒரு நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியதோ, 3 பேரில் 2 பேர் அரசை சார்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கலாம், நீதிபதி தேவையில்லை என்று என்னைக்கு சொன்னார்களோ, அது மட்டுமல்லாம ஒரு தேர்தல் கமிஷனராக இன்று ஒருவரை ராஜினாமா செய்ய வைத்து மறுநாள் மனு போட வைத்து அடுத்த நாள் அவரை தேர்தல் அதிகாரியாக நியமனம் செய்ததிலிருந்தே இவர்கள் தேர்தல் கமிஷனை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் கடந்த 5-6 வருடங்களாக. 2 தேர்தல், 2019 தேர்தலிலும் நாம் பார்த்தோம், 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே வாக்கு பதிவுக்கு அதிகமாக ஒரே எண்ணிக்கையிலே வாக்கு எண்ணிக்கை வெளிவந்தது. ஒரே எண்ணிக்கை எப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் வரும்? அப்பவே மக்கள் கேட்டார்கள், இங்கே ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அதாவது பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தில்லுமுல் நடந்து சொன்னார்கள். அப்பவே காங்கிரஸ் முழிச்சிருக்கணும், காங்கிரஸ் முழிக்கவில்லை. நான் ஒத்துக்கொள்கிறேன்,
ஓ, காங்கிரஸ் மீது நீங்க வந்து குற்றம் சுமத்துறீங்க, சுணக்கம் காட்டுருச்சு அப்படின்ட்டு.
நிச்சயமா சந்தேகம் இல்லாம. ஆமா, இது சம்பந்தமாக வெளிநாடுகளில் இருந்து இந்தியர்கள், அங்கே இருக்க இந்தியர்கள் தகவலை கொடுத்தாங்க, இந்த மாதிரி தவறு நடந்திருக்குன்னு. அன்றைக்கு நாங்கள் முழிக்கவில்லை. ஏன்னா அவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்காதுன்னு நாங்கள் நினைச்சோம். யாரு? எங்க கட்சி, என்னை போன்றவர்கள். நாங்கள் 2017-18 இருந்தே இந்த செய்தி நாங்கள்லாம் தனிப்பட்ட முறையில் சொல்லிக்கிட்டு வர்றோம். அடுத்தடுத்த தேர்தல்களில் வந்து உங்களுக்கு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம சொன்னோம். 7% இருந்து 12% வரை அவர்கள் அதிகமான வாக்களை இது பண்றாங்க. அதனாலதான் பதிவுக்கும் எண்ணிக்கைக்கும் உள்ள வித்தியாசம் வருது. இந்த வித்தியாசத்தை வந்து 3 மாசத்துல அழிச்சிடுறாங்க. 6 மாசம் வரையும் அழிக்கக்கூடாது. ஏன்னா 3 மாசத்துக்குள்ள ஒரு கோர்ட்டுக்கு போனா கூட அதுக்குள்ள 3 மாசம் கழிச்சு தான் அப்ப கேட்டா எங்கள்கிட்ட இல்லைம்பாங்க. எப்படி கோப்புகள் எரிந்து விட்டது, கோப்புகள் காணவில்லை என்று ரஃபேல் உள்பட பல விஷயங்களுக்கு சொன்னார்களோ, இதே தான் நடந்தது. இது தொடர்ந்து இப்பொழுது என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா,
ஆனா உங்க சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாரு, இந்த இவிஎம்லாம் மால் ஃபங்க்ஷனிங்லாம் பண்ண முடியாது, நாங்கெல்லாம் இதை வச்சுதான் ஆட்சிக்கு வந்தோம், இதை வச்சுதான் ஆட்சி இழந்தோம், நீங்க இதெல்லாம் சொல்றது வந்து சும்மா வெத்து வெட்டு மோடி இப்படிலாம் நீங்க வந்து களங்கம் பிடித்த முடியும்னு நினைக்காதீங்க, நம்ம பிரச்சாரத்தினால்தான் வந்து வீழ்த்த முடியும்னு சொல்லி உங்க சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கூறுகிறாரு.
ஒரு கட்சியினுடைய ஒரு நபர் கருத்து மட்டும் கருத்தல்ல, கட்சியினுடைய தலைமையும் இருக்குது.
ம்.
அவர் ஒரு மதிப்புமிக்க பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய கோணம் வேற.
ம். ம்.
நீங்க பல விஷயங்கள்ல பல்வேறாக பார்ப்பாங்க. அவங்க வந்து நீட்டு விஷயத்துக்கு எதிராக இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க.
ம்.
ஒவ்வொருத்தருடைய தனி கருத்து. நான் அதுக்கு நான் போகலை.
ம்.
நம்முடைய கருத்து என்னன்னு சொன்னா, தொடர்ந்து பண்ணுது. எப்ப அது காங்கிரஸ்க்கு வந்தது? குஜராத்திலையும் மத்திய பிரதேசத்திலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட வராத ஒரு சூழல் வரும்போது யோசிக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் அங்கே 70 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் இருக்கும்போது யோசனை வருது. எப்படி இந்த ஒரு வாக்குப்பதிவு, நீங்க சொன்ன இன்டென்சிவ் சர்வே, இதே தீவிர வாக்குப்பதிவுல கொண்டு போய் இணைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60-70 லட்சம் வாக்குகளை புதிதாக 3 மாசத்துல பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தோல்வி அடைகிறது. அப்படி தோல்வி அடைந்த ஊர்ல மகாராஷ்டிராவில் சட்டமன்றத்தில் அதிகமான இடங்கள்ல காங்கிரஸ் உடைய கூட்டணி வந்திருக்கணும். வரலேன்னு சொல்லும் போதுதான் பாக்குறாங்க. அப்ப அதையும் ஆதாரமா சொல்ல முடியாது. திரு Rahul Gandhi என்ன சொல்றாரு, நாங்க ஆதாரங்களை திரட்டுகின்றோம் என்று சொல்லி அதையும் திரட்டினார். திரட்டிய பிறகுதான் இப்பொழுது இந்த உண்மையான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்து விட்டது. தொடர்ந்து இது போன்ற தவறுகளை தேர்தல் கமிஷன் செய்திருக்கிறது. மோடி அரசாங்கத்துடைய உதவியால் மோடியை வெற்றி பெற செய்வதற்காகவும் பாஜகவை வெற்றி பெற செய்வதற்கும் இதை செய்கிறது என்பதை இப்பொழுது காங்கிரஸ் வந்து ஆதாரபூர்வமாக குற்றச்சாட்டி இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன நடக்குதுன்னா, பீகார்ல பாஜக வெற்றி பெறணும்னு சொல்லி பாஜகவுக்கு விரோதமான வாக்குன்னு யாரு அவங்க நினைக்கிறாங்களோ, பழங்குடி மக்களையோ சில ஓபிசி குரூப்புகளையோ சில மைனாரிட்டிகளுடைய வாக்குகளை எப்படி நீக்கிறாங்களோ, அது மாதிரி தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் பூரா பாஜக ஆதரவாளர்கள் ஆக இருக்கிறார்கள் என்று. ஏன்னா இப்ப பார்த்தோம்னா பல இடங்கள்ல வட இந்தியர்கள் வந்து பாஜக ஆதரவாக தமிழ்நாட்டில் செயல்படுறாங்க.
ம்.
இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இங்க என்ன செய்யறாங்க, சேர்க்கிறாங்க, அங்கே நீக்கிறாங்க. அப்ப பாஜகவுக்கு ஆதரவாக பீகார்ல ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இப்பவும் சுதாரிக்கலைன்னா எதிர்கட்சிகள் நிச்சயமாக தேர்தல் கமிஷன் மூலமாக தோல்வி அடைவார்கள் எதிர்கட்சிகள். இது நாளைக்கு தமிழ்நாட்டிலும் நடக்கலாம். அதனாலதான் அமித்ஷா அவர்கள் நாங்கள் ஆட்சி அமைப்போம் சொல்றாரு. எந்த முகாந்திரமும் இல்லாமல் பாஜகவுடைய நிலை எப்படி வரும்? இங்கேயும் ஒரு 10 விழுக்காடு வாக்குகளை நீங்க மாற்றி விட்டீர்கள் என்று சொன்னால் இங்கே மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசு வராது.
கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு விமர்சனம் திரு Rahul Gandhi அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய மால் ஃபங்க்ஷனிங், அதே போல் இப்போது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்கனவே வைக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த தீவிரத்தன்மையை உணராமல் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்நேரத்தில் மக்களை திரட்டி ஒரு நாட்டையே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு போராட்டத்தை முன்னிலைப்படுத்தியிருக்க வேண்டாமா என்கிற ஒரு கருத்தெல்லாம் கூறப்பட்டு வருகிறது. இவ்வளவு 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இன்னமும் அந்த தீவிரத்தன்மையை உணராம தான் காங்கிரசும் Rahul Gandhi யும் இருந்து கொண்டிருக்கிறதா?
நீங்களும் நானும் அல்ல Rahul Gandhi. திரு Rahul Gandhi ஒரு எதிர்க்கட்சி தலைவர்.
ம்.
ஆதாரங்கள் இல்லாமல் அவர் பேசிவிட முடியாது. இப்பொழுதுதான் அவர் ஆதாரங்களை எடுத்திருக்கிறார். மகாராஷ்டிராவில் எடுத்திருக்கிறார், பீகாரில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆதாரங்களை அணுகுண்டு செய்தியை நான் தருவேன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அதனால நம்ம மாதிரி இஷ்டத்துக்கு பேச முடியாது. அவர் வந்து எதிர்கட்சி தலைவர். அவர் நியாயமா பேசினாவே அவர் இந்தியரான ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி விவரம் இல்லாமல் கேட்கிறாரு. நம்ம நாட்டில் திருடு போகுதுன்னு சொன்னா நம்ம தான், அவன் தான் உண்மையான இந்தியன். ஒரு உண்மையான இந்தியன் தான் தன் வீட்டில் திருடு போறதை சொல்ல முடியும். அந்த விவரம் கூட அறியாம ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்த மாதிரி சீனா 2 சதுரங்களை இடங்களை கைப்பற்றி இருக்கு, ஏக்கர் இடங்களை கைப்பற்றி இருக்குன்னு சொன்னா அதை என்ன செய்யணும்? உச்ச நீதிமன்றம் அரசுக்கு தாக்கீது அனுப்பணும், இதை கண்டுபிடிங்கன்னு. ஆனா பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீதியரசர்கள் கொஞ்சம் இருக்காங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 670 பேர் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்கள். அதுல ஒட்டுமொத்தமா 180 பேர் தான் ஓபிசி, எஸ்சி, மைனாரிட்டி. அப்ப மீதி யாரு? இவர்களெல்லாம் எங்கிருந்து வருகிறார்கள்? அப்ப நீதித்துறை எப்படி வந்து அமலாக்கத்துறையில, வருமான வரித்துறையில, தேர்தல் கமிஷன்ல இவர்கள் பூந்தார்களோ, இந்திய பாடத்திட்டங்கள்ல பூந்தார்களோ, அதே மாதிரி நீதித்துறையையும் களங்கப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், திரு செல்லமேஸ்வரர், திரு ரஞ்சன் கோகாய் உள்பட 4 நீதியரசர்கள் பாஜக ஆட்சி காலத்துல நீதித்துறையில மிகப்பெரிய தவறு நடக்குதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட திரு ரஞ்சன் கோகாயவை என்ன செஞ்சாங்க? தன்மையப்படுத்தி தனக்கு ஆதரவாக பல்வேறு தீர்ப்புகளை கூற வைத்தவர்கள் தான் இந்த பாஜகவினர். அதனால இன்னைக்கு திரு Rahul Gandhi அவர்கள் எடுத்திருக்க முயற்சி காலம் கடந்ததாக இருக்கலாம்.
ம்.
அவர் ஆதாரப்பூர்வமாக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பீகார்ல இருக்கக்கூடியது எதிர்க்கிறாரு, அதுக்கு போராட்டத்தை களத்தை அமைச்சிருக்காரு, அதற்கு செய்திகளை நான் தருவேங்கிறாரு.
ம். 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 ம்.
தள்ளி வைக்கப்பட்டாலும் அந்த போராட்டம் நடக்கும். தமிழ்நாட்டிலும் இந்த போராட்டம் நடக்கும். வட இந்தியர்களை அவர்களுக்கு அங்கே வாக்கு இருக்கும் பொழுது இங்கே எப்படி வாக்குகளை அவர்கள் கொடுக்க முடியும்? அங்கே நீக்கி விட்டு அந்த பேப்பரை கொண்டு வந்து கொடுத்தா ஓகே. நம்ம இப்போ உங்களுக்கு குடிமை பணி நம்ம ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரேஷன் என்ன செய்வோம்? நீங்க உங்களுக்கு ஒரு வேணும்னா எந்த இடத்துல உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கோ அங்கேருந்து டிலீஷன் சர்டிபிகேட், நீக்கல் பேப்பரை வாங்கிட்டு வந்தா தான் கொடுக்க முடியும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அங்கேயும் வாக்கு, அங்கேயும் வந்து அவர்கள் வாக்கு இதுல இருக்காங்க, இங்கேயும் வாக்கு பேர் இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதைத்தான் இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் தோலுரித்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு நன்னா நடந்தது தெரியுமா? நேற்று ஒரு செய்தி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேர்லையும் இங்க வாக்குப்பதிவு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
யார் பேர்ல? ட்ரம்ப் பேர்ல.
ட்ரம்ப் பேர்ல.
யார் யார் பேர்லயோ இந்த தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கிற அந்த அசிங்கமான ஒரு சூழல் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. தேஜஸ்வி மேல ஒரு குற்றச்சாட்டாங்க, அவர் நேரடியாக கேட்கிறார் அவர். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு குழந்தைத்தனமான ஒரு வேலையை தேர்தல் கமிஷன் செய்கிறது என்றால் இதற்கு பின்னால் மோடி அரசு, பாஜக அரசு இருக்கிறது. இதை நீங்கள் வந்து மக்கள் வந்து போராடித்தான் ஆகணும். திரு Rahul Gandhi மட்டும் போராடினா பத்தியா, இந்தியா முழுக்கும் போராடணும், மக்கள் போராடணும். இந்த மோடி அரசுடைய மோசடியை நாம தோலுரித்து காட்டணும்.
இப்போ முற்றுகை பேரணி வச்சிருக்கீங்க. இப்போ அடுத்த கட்ட போராட்டத்தையும் நம்ம முன்னெடுப்போம் அப்படின்னும் சொல்லியிருக்கீங்க. ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு என்பது போய் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதியரசரும் என்ன சொல்றாரு, இந்த SIR விவகாரம் சம்பந்தமா 65 லட்சம் பேர் நீக்கியிருக்கீங்க, அதுக்கு உண்டான சனிக்கிழமை எங்களுக்கு வந்து பதில் விளக்கம் தர வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. இது ஏதேனும் மால் ஃபங்க்ஷன் எங்களுக்கு நிரூபணமானால் SIR நாங்கள் தடை செய்வோம் என்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றம் ஒரு புறம் சொல்லியிருந்தாலும், இப்போ சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் திரு பே சண்முகம் அவர்கள் வந்து ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த SIR வந்து தமிழகத்திலையும் வந்து இப்போ புகுத்த தமிழக அடுத்து வரக்கூடிய தமிழக மாநில தேர்தலும் வர இருக்கு. இதுலேயும் வந்து இந்த SIR என்ற ஷரத்தை கொண்டு வந்து இங்கேயும் பல வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கம் செய்வதற்கான பணிகள் துவங்கி இருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கும் இந்த அறிக்கை போயிருக்குங்கிறதாக அவர் ஒரு சொல்லியிருக்காரு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி முதல் முறையாக அவர் தமிழகத்திலிருந்து ஒரு குரல் எழுப்பியிருக்கிறார். நிறைவான கருத்து, எப்படி அடுத்த கட்ட இது கொண்டு செல்ல போறீங்க? தமிழகத்திலும் இது போன்ற ஒரு புரட்சி ஏற்படுமா? நிறைவான கருத்து.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார்ல நீக்கம், இங்கே சேர்த்தல், இப்ப இங்கேயும் வந்து பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை நீக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். இதை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்க்க வேண்டும், அது சந்தேகம் இல்லை. இப்ப Rahul Gandhi போராடுவது வட இந்தியாவுக்கு மட்டுமல்ல, முழு இந்தியாவுக்கும் தான். அதனால் தமிழ்நாட்டுக்கும் இந்த போராட்டம் நடக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து நிச்சயமாக இதுக்கு போராடணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமா சார். வரக்கூடிய 11ஆம் தேதி திரு Rahul Gandhi மற்றும் திரு தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் தலைமையிலே முற்றுகை பேரணி எலெக்ஷன் கமிஷன் அதனுடைய இது நடக்க இருக்கிறது. சட்ட போராட்டம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் இதை தீவிரத்தன்மையை உணர்ந்து பல போராட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என்ற ஒரு கருத்தையும் நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக அந்த கருத்தை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
வாழ்த்துக்கள்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.